காலம் கிரகங்களின் கையில். உலகில் ஜோதிடத்தால் அறிய முடியாத விஷயம் எதுவுமே இல்லை. அன்புடன் உங்கள் அஸ்ட்ரோ சாய் செல்வம், மதுரை.
குருவே நமக. உலகம் முழுக்க பரவியிருக்கின்ற தெய்வகடாட்சம் சேனல் நேயர்கள் அனைவருக்கும் மதுரை ஜோதிடர் சாய் செல்வத்தின் இனிய வணக்கங்கள். வாழ்க வளமுடன். தை மாத சிறப்பு பலன்கள். இன்றைக்கு தனுசு ராசிக்கு இந்த தை மாதம் என்ன பலாபலன்கள் தரும் என்பதை தெளிவாக பார்ப்போம். தனுர் ராசி குரு பகவானுடைய மூலத்திரிகோண ராசி. குரு பகவானுக்கு 2 வீடுகள், தனுசு மீனம். இதில் தனுசு சற்று வல்லமையான ஆன்மீக ராசி, மூலத்திரிகோண ராசி, அதாவது வலுவான ராசின்னு அர்த்தம். நல்ல எண்ணங்கள், பரந்த சிந்தனை, ஒழுக்கம் நிறைந்த தனுசு ராசி நேயர்களே, உங்களுக்கு இந்த மாதம் என்ன பலாபலங்கள் நடக்கும் என்பதை தெளிவாக பார்ப்போம். அதற்கு முன்பு உங்கள் சுயசாதகத்தில் உள்ள அமைப்புப்படி இந்த கோல்சார பலன்கள் நடக்கும் என்பதை நினைவில் கொள்ள வேண்டும். குருபகவானுடைய நிலை, உங்கள் ராசிநாதன் குரு 5இல் இருக்கிறார். தற்பொழுது 5ஆம் இடத்தில் இருப்பது சிறப்பான ஒன்று. நல்ல சிந்தனைகள். ஏற்கனவே தனுசு ராசி நல்ல சிந்தனையாளர்கள். தற்பொழுது 5இல் குரு வருவது நல்ல சிந்தனை. புத்திரர்களுடைய மேன்மை, வயதுக்கு தகுந்தவாறு அவர்களுக்கு படிப்பு, வேலை வாய்ப்புகள், திருமண அமைப்பு எல்லாமே நடக்கும். குரு புத்திரகாரன் இல்லையா, 5ஆம் இடத்துல வர்றது சிறப்பானது. குலதெய்வ வழிபாடுகள் சித்திக்கும். தூரதேச பயணங்கள், அதாவது ஆன்மீக சுற்றுலா, இந்த மாதிரி அமைப்புகள் நிறைவேறும் இந்த மாதம். குரு பகவான் இருக்குது. அது உங்களுடைய ஜாதகத்தில் இருக்கிற அமைப்பு இருந்துச்சுன்னா கூடுதலாக வரும் அப்படிங்கிறது பார்த்துக்கணும். குரு பகவானுடைய பார்வை 9ஆம் இடத்துக்கு உள்ளதுங்க. 5லிருந்து 9ஆம் பாவத்தை பார்க்கிறார். 9ஆம் இடம் பாக்கியஸ்தானம், அதுவும் இறையருள் ஸ்தானம் தான். அப்போ நிச்சயம் 5இல் உள்ள குரு 9ஆம் இடத்தை பார்ப்பதாலே பிதுர், அதாவது பிதுர் வகையில் ஒரு சிறப்புகள். 9ஆம் இடம் தந்தையார் ஸ்தானம் இல்லையா, தந்தையார் அனுகூலங்கள், தந்தையார் வழி சொத்துக்களுடைய கிடைக்கக்கூடிய செய்திகள் அனைத்துமே இந்த மாதம் சித்திக்கும். ஆன்மீகமும் சிறக்கும். அதுக்கடுத்து 11ஆம் இடத்தை பார்க்குறாரு, லாபஸ்தானம். லாபஸ்தானத்தை பார்ப்பது வெகு சிறப்பு. அப்போ தொழில் ஓடுனா நல்லபடியாக லாபம் கிடைக்கும்ல, லாபம் கிடைக்கணுமா தொழில் ஓடணும்ல அப்படின்னு நம்ம எடுத்துக்கிறணும். லாபஸ்தானத்தை குரு பார்க்கிறார், அதுவும் சிறப்பு. அடுத்து குரு பகவானை தவிர சனியுடைய நிலையை பார்க்கணும். சனி கிரகம், அதாவது தனுசு ராசிக்கு ஏழரை சனி முற்றுப்பெற்ற நிலையில் 3ல் இப்போ தற்போது சனி வந்து உலவிக் கொண்டிருக்கிறார். 3ஆம் இடம் பாவக்கிரகங்களுக்கு 1 3 6 10 11, அதாவது பாவக்கிரகங்களுக்கு 3 6 10 11 நல்ல ஸ்தானங்கள். அப்போ 3ஆம் இடத்துல இருக்கிறத பற்றி ஒரு குற்றம் எதுவும் இல்லை. ஏழரை சனி அமைப்பு முடிஞ்சிருச்சுல, இனி கெடுதல் நடக்காது என்று நம்ம எடுத்துக்கலாம். அடுத்த ராகு நாலாம் இடத்துல சுகஸ்தானத்தில் எப்படி 3ல் பாவகிரகங்கள் இருக்கலாமோ அதே மாதிரி 4ஆம் இடத்துல இருக்கக்கூடாது. சுகஸ்தானம் இல்லையா, கேந்திரத்தில் இருக்கலாம். கேந்திரத்தில் பாவகிரகங்கள் வலுன்னு ஒரு விதி இருக்குது. ஆனால் 4ஆம் இடம் சுகஸ்தானம். வீடு, வாகனம், கல்வி, தன் சுகம், தாயார் சுகம், உறவினர்கள், இது பூரா ராகுவே இங்கே இருட்டுன்னு எடுத்துக்கிறோம். சுபக்கிரகங்கள் பார்த்துட்டா பிரச்சனை இல்லை, சுபக்கிரகம் பார்க்கலாம். ஆனால் குரு வீட்டில் இருக்கார், பெரிய லெவலுக்கு எடுக்க மாட்டார். அப்போ ராகுக்காக மகான்கள், சித்தர், குரு வீட்டில் இருக்குல்ல மகான்கள், சித்தர்கள், ஞானிகள், இந்த மாதிரியுடைய அதிஷ்டானம்னா ஜீவ சமாதிகள், தட்சிணாமூர்த்தி வழிபாடு, இந்த மாதிரி வழிபட்டுக்கலாம். அங்கே போய் மஞ்சள் நிற புஷ்பம் வச்சு மஞ்சள் இனிப்பு லட்டு போன்ற பொருட்களை வைத்து நிவேதனம் பண்ணலாம். குலதெய்வத்தை மறக்காதீர்கள். பொதுவான பலன். அவரவர் குலங்களை காக்கும் குலதெய்வத்தை மறக்கக்கூடாது. இஷ்ட தெய்வம்னு ஒன்று இருக்கும்ல, இஷ்ட தெய்வத்தை வணங்குங்கள் அப்படிங்கிற அமைப்பில் சொல்கிறேன். இப்போ மதுரையில் இருக்கிறவங்க ஆங்காங்கே சீரடி சாய்பாபா தலங்கள் இருக்கும். எல்லா பக்கம் தமிழ்நாட்டில் எல்லாமே இருக்குது. இதை கேட்கக்கூடிய அனைவருக்குமே இது சிறப்பான தனுசு ராசி, ஆன்மீக ராசி. இப்போ இந்த பலன்களுக்கு வந்து நீங்கள் வந்து சீரடி சாய்பாபா வந்து வியாழக்கிழமை வியாழக்கிழமை சென்று வழிபடலாம். அற்புத மகான். அவருடைய அருளாசி கிடைத்தால் நம்ம எல்லாத்தையுமே துன்பங்களை தாங்கி ஒரு உயர்வான நிலைக்கு நிச்சயம் போகும். நானே அதற்கு ஒரு உதாரணம். ஆகவே அந்த சீரடி மகான் சாய்ராமை தொழ வேண்டும். அடுத்து கேது 10ல் தான் இருக்கார். ஏற்கனவே சொன்னல 3, 6, 10, 11 இருக்கலாம்னு. 10ஆம் இடத்துல ஒரு சிறிய இருட்டு தான் இருக்குது. கேது தொழில் ஸ்தான அமைப்பில் கேது என்ன பலனை செய்வார்? புதனுடைய பலனைத்தான் செய்வார். அது ஒன்றும் தவறான விஷயம் இல்லை. அப்போ குரு வந்து 9ஆம் பார்வையாக ராசியை பார்க்குறாரு. 5ல் இருந்தால் ராசியை பார்ப்பார்ல. அப்போ ராசி பார்க்கும்போது அங்கே வந்து தனுசுக்கு யோகாதிபதி செவ்வாய் இருக்கார். செவ்வாயும் குருவும் பரிவர்த்தனையாக இருக்காங்க. செவ்வாய் வீட்டில் குருவும் குரு வீட்டில் செவ்வாயும், இது ஒரு நல்ல அமைப்பு. 5ஆம் அதிபதியை குரு பார்க்கிறார் அப்படிங்கிற அமைப்புங்க, ஒரு சிறப்பான அமைப்பு. கூட புதன் இருக்காருங்க. புதன் இருப்பது வந்து 7ஆம் அதிபதி. மனைவியோடைய அனுசரணைகள் இந்த மாதம் சிறப்பாக இருக்கும். 7ஆம் அதிபதியும் 5ஆம் அதிபதியும் சேர்ந்து குருவால் பார்க்கப்படுகிறார்கள். மனைவி பங்குதாரர்கள் ஒற்றுமை சிறப்பாக இருக்கும் நிச்சயம். பரிகாரமாக நான் ஏற்கனவே சொல்லிட்டேன். ராகுக்காக உள்ள பரிகாரம் அந்த குருமகா சன்னிதானம், அவருடைய சீரடி சாய்பாபா, இந்த மாதிரி அமைப்புகளை நீங்கள் வணங்கிக்கலாம். அது அதே மாதிரி உங்கள் சுயசாதகத்தில் உள்ள பலன்கள் எப்படி இருக்குது அப்படின்னு பார்க்க திரைய வாட்ஸ்அப்பில் நம்பருக்கு ஃபோன் பண்ணிங்கன்னா தனிப்பட்ட ஜாதக பலன்கள் அற்புதமாக பார்ப்பேன். அதாவது அடிப்படை கிரக நிலைகள் எல்லாத்தையும் இணைச்சு, தசாபுத்திகள் இணைச்சு, கோல்சாரத்தை இணைச்சு அற்புதமாக தெரிந்து கொள்ளலாம் கட்டண முறையிலே. இந்த சேனலை, தெய்வ கடாட்சம் சேனலை பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அப்போ தான் இன்னும் நுணுக்கமான வீடியோக்கள்லாம் வர இருக்கிறது. நீங்கள் தொடர்ச்சியாக பார்த்தீங்கன்னா அது தெரியும். நாளை நாளை வந்து மகர ராசிக்கு உண்டான பலன்களை பார்ப்போம். தை மாத பலன்களை பார்ப்போம். அதுவரை வணக்கம் கூறி விடைபெறுவது உங்கள் அபிமான ஜோதிஷாச்சாரியா ஜோதிஷபானு மதுரை சாய் செல்வம். நன்றி, வணக்கம், வாழ்க வளம்.